வானவர்களே, உங்களுக்காக ஆமீன் சொல்லும் பத்து ரகசிய இடங்கள் உள்ளன. ஒரு நொடி கற்பனை செய்து பாருங்கள். வானவர் உங்கள் பெயரை உச்சரிக்கிறார். அதற்குப் பிறகு என்ன நடக்கும்? நான் உங்களுக்குச் சொல்லப்போகும் இந்த பத்து இடங்களில் அது நடக்கலாம். கடைசி இடம் உங்களை மிரள வைக்கும். மஸ்ஜித் முதல் வரிசையில் நிற்பது ஒரு சூப்பர் பவர். நீங்கள் அங்கே நின்ற அடுத்த நொடி வானவர்கள் அல்லாஹ்விடம், இவருக்காக நான் துஆ செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். உங்கள் பாவங்கள் நொடியில் அழிக்கப்படுகிறது. இப்தார் நேரம் இது ரமலானின் உச்சகட்ட சக்தி வாய்ந்த தருணம். நீங்கள் நோன்பு திறக்கும்போது ஒரு வானவர் படை உங்களுக்காக, இறைவா, இவரின் நோன்பை ஏற்றுக்கொள், இவருக்கு அருள் செய் என்று இடைவிடாமல் துஆ செய்கிறது. இது நான் சொல்லவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அரஃபா மைதானம் நான்கு மில்லியன் மக்கள் இருந்தாலும் வானவர்கள் உங்கள் பெயரை தனித்தனியாகத் தேடி கண்டுபிடிக்கிறார்கள். ஹஜ் நாளில் உங்கள் ஒவ்வொரு கஷ்டத்தையும் அவர்கள் நேராக வானத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். ஃபஜ்ருக்கு முந்தைய திக்ர் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று வெறும் நூறு முறை சொல்லிப் பாருங்கள். அந்த அதிகாலையில் வானவர்கள் உங்கள் பெயரை மேகங்களில் எழுதி அல்லாஹ்விடம் எடுத்துச் செல்கிறார்கள். இது ஒரு கேம் சேஞ்சர். சகோதரருக்கான ரகசிய துஆ. நீங்கள் யாருக்காக ரகசியமாக துஆ செய்கிறீர்களோ அந்த நொடியே ஒரு வானவர் உங்கள் அருகில் வந்து உங்களுக்கும் அதே கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இது ஒரு பையன் one get one free offer மாதிரி. நீங்கள் குரானை ஓதும் ஒவ்வொரு நொடியும் வானவர்கள் வேலையில் இறங்கிவிடுகிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை ஓதும் இந்த நாவுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஆசீர்வாதம். உங்கள் சஜ்தா எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ அவ்வளவு வேகமாக வானவர்கள் உங்கள் கோரிக்கையை வானத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். உங்கள் தலையை தாழ்த்துங்கள், உங்கள் கோரிக்கைகள் உயரும். நீங்கள் முப்பத்து மூன்று முறை Subhanallah சொன்னவுடன் வானவர்கள் உங்கள் பாவப்பட்டியலை எடுத்து காற்றில் கிழித்து எறிகிறார்கள். இது பாவங்களை அழிக்கும் அல்டிமேட் டெக்னிக். நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ஒரு தர்மம் செய்கிறீர்கள். ஆனால் வானவர்கள் அதை பதிவு செய்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் இந்த நபருக்கு இன்று கூடுதல் அருளை வழங்கு என்று நினைவுபடுத்துகிறார்கள். உங்கள் ரகசிய கேமரா அவர்கள்தான். ஒரு நீண்ட பயணத்திற்குப் பிறகு நீங்கள் வீட்டு வாசலில் கால் வைத்தவுடன் வானவர்கள் அல்லாஹ்விடம் ரிப்போர்ட் செய்கிறார்கள். இறைவா, இவரை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தாய், இவரின் பாவங்களையும் மன்னித்துவிடு. இதுதான் உண்மையான விஐபி பாதுகாப்பு.